அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான ariviyal பயிற்சி புத்தகத்தில் உள்ள mahilnthu seivean பகுதி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. த்ரீ ஆர்கள் என்பவை கழிவுகளை குறைத்தல், மறுபயன்பாடு செய்தல், மறுசுழற்சி செய்தல். தேனீக்கள் குழுக்களாக வாழ காரணம் என்ன? இவை அனைத்தும். இரவில் இரை தேடும் விலங்கு எது? வௌவால். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, கூற்று ஒன்று மட்டும் சரி. குமார் அருகிலுள்ள கடைக்கு செல்ல பின்வரும் எந்த வாகனத்தை பயன்படுத்தினால் காற்று மாசுபாடு அடைவதை தடுக்கலாம்? மிதிவண்டி. அடுத்து கோடிடங்கள் நிரப்புக. மக்கும் கழிவை பச்சை நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும். பகலில் சுறுசுறுப்பாக இருக்கும் விலங்குகளை இரவில் இரை தேடும் விலங்குகள் என்கிறோம். பெற்றோர் பராமரிப்பிற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் விலங்கு கங்காரு. சுவாச நோய்களை உருவாக்குவது காற்று மாசுபாடு. காற்று மாசுபாட்டை குறைக்க அதிகமான மரங்கள் நட வேண்டும். அது சரியா தவறா? வீணடிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மக்க இயலாத கழிவுகளாகும். தவறு. தேன்கூட்டில் ஒரே ஒரு வேலைக்கார தேனி மட்டும் இருக்கும். தவறு. பாலைவனத்தில் நடக்க ஒட்டகங்கள் அகலமான கால் பாதங்களை பெற்றுள்ளன. சரி. மழை பொழிய காற்று தேவையில்லை. தவறு. அமில மழையால் தோல் வியாதிகள் ஏற்படும். சரி. அடுத்தது பொறுத்துக. கண்ணாடி குடுவை மறுசுழற்சி, துருவக்கரடிகள் தடிமனான ரோமங்கள், ஒட்டகச்சிவிங்கி நீண்ட கழுத்து, மாற்று ஆற்றல் சூரிய ஆற்றல், சுவாச நோய் காச நோய். அடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. உலோக பாத்திரம், யானை, கோழி, சாயக்கழிவு, மிதிவண்டி. அடுத்து பாருங்க, ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. மக்காத கழிவுகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகள் மக்காத கழிவுகள் என்கிறோம். எடுத்துக்காட்டு நெகிழி. தேன்கூட்டில் உள்ள தேனீக்கள் வகைகளை எழுதுக. ஆண் தேனி, பெண் தேனி, வேலைக்கார தேனீக்கள். அடுத்தது காற்று மாசுபாட்டினால் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களை மூன்றினை எழுதுக. சுவாச நோய்கள், இருதய இரத்த நாள பாதிப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு. காற்று மாசுபடுவதற்கான காரணங்கள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. மனிதர்களின் செயல்களால் காற்று மாசடைகிறது, வாகனங்களின் புகை, மின் உற்பத்தி நிலையங்களின் துகள்கள். அடுத்தது பனிப்புகை எவ்வாறு உருவாகிறது? தூசிகள் மற்றும் புகை சூரிய ஒளியில் மூடு பனியுடன் இணையும் போது பனிப்புகை உருவாகிறது. அடுத்தது விரிவான விடையளி. கழிவு மேலாண்மையின் படிநிலைகளை எழுதுக. கழிவுகளை பிரித்தல், கழிவுகளை சேகரித்தல் மற்றும் எடுத்து செல்லுதல், கழிவுகளை மறுசுழற்சி செய்தல், உரம் தயாரித்தல், கழிவுகளை அகற்றுதல். அடுத்தது எதிரொலித்து இடமாக்கல் என்றால் என்ன? வௌவால்கள் மீயொசி எழுப்பி இரவில் தங்கள் வழியை கண்டுபிடிப்பதற்கும் அவற்றின் பாதையில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஒலியை பயன்படுத்துகிறது. இதனையே நாம் எதிரொலித்து இடமாக்கல் என்கிறோம். அடுத்து பாருங்க, காற்றின் முக்கியத்துவத்தை எழுதுக. காற்றில் உள்ள ஆக்சிஜன் சுவாசிக்க பயன்படுகிறது. நாம் பேசும் மொழியை கேட்க முடிகிறது. தாவர இனப்பெருக்கத்திற்கான விதை பரவ உதவுகிறது. பருவமழை பொழிகிறது. வளிமண்டல வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து பாருங்க, காற்று மாசடைவதால் ஏற்படும் விளைவுகள் ஏதேனும் ஐந்தினை எழுதுக. காற்று மாசுபாடு மனித உடல் நலத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கண்கள், மூக்கு மற்றும் தொண்டையில் எரிச்சலை ஏற்படுத்தும். மனிதர்களுக்கு மூச்சுத்திணறல், இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை உருவாக்கும்.